வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி ஜிஆர் கண்டிகை, அமரம்பேடு, மாதரப்பாக்கம், எளாவூர், பெத்திக்குப்பம் ஆகிய இடங்களில் மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ரமேஷ்ராஜ், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கீரை, வெள்ளரி உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லோகேஷ், ஒன்றிய செயலாளர்கள் கி வே ஆனந்தகுமார், மணிபாலன், பரிமளம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
வாங்க வாங்க. வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா. அப்படியா?
அண்ணா, கை நீட்டலாம். லோகேஷ், அப்படி பாரு. நீ போப்பா போப்பா, பெரிய போ.
கீழே இருக்கடா, டேய் குமரா, கீழே இருக்கடா.
போம்மா. ஓத்துறேன் ஓத்துறேன். இங்க போய் பாருமா, இப்படி பாருமா. ஆமா, பாரு பண்ணு. இரு இருமா, இரு இரு. எப்படி பாருமா பாப்பா, இப்படி திரும்ப.
ஆ, அப்படி பாருங்க.
திரும்பி நில்லு. திரும்பி இல்லைங்க, இப்படி மறைச்சா.
நீ இப்ப குறுக்க அவங்களுக்கு வழி விடு. வாங்கிட்டா திருப்பி நீ எடுத்து திருப்பி திருப்பி கொடுக்குறியா?